மாய் புனல் காய உண்டியாய். புற்றுமாய் உண்டியாய் அண்டவாணரும் பிறரும் பற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையுட்படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெரும் துறை மேவிய சிவனே செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேல் விடைப்பாகா சங்கரா தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா எண்ணில் வானவர்க்கு எல்லாம் நிலையனே நான். அலை நீர் விடம் உண்ட நித்தனே விடம் உண்ட நித்தனே அடையார்புறம் எரித்த சிலையனே எனை செத்திடப்பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்று அருந்தவம் முயல்வாறு அயனும் மாலும் மற்று அழல் உருமெழுகாம் என்பராய் நினைவாறு எனை பலர் நிற்க இங்கு இங்கு எனை எற்றினுக்கு ஆண்டாய். வன்பராய் முருடுவக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது. என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது. தென்பராய்த்துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டுத்தேவர்தம் விதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். ஆட்டுத்தேவர்தம் விதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுறா அருளை நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுறா அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்து அருள் செய்யாய் காட்டி தேவனில் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்து அருள் செய்யாய் சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருக்கிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகை அறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போர்விடைப்பாகா இறக்கிலேன் உனைப் பிரிந்து இனிது இருக்க என் செய்கேல் இது செய்க என்று அருளாய்.
உனை பிரிந்து இனிது இருக்க என் செய்கேல் இது செய்க என்று அருளாய். சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்டத்து எம் அமுதே. நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன் அடிபணியா பேயனாகிலும் பெருநெறி காட்டாய். பிறைகுலாம் சடைப்பிஞ்சகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ. திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்றென்னை போது மாட்டினின் குறைகழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் குறிக்கொள்க என்று நின் தொண்டரிற்கூட்டாய் யாது செய்வது என்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்ப்படுவதும் இனிதோ சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்று ஏனை நயந்தினிதாண்டாய் ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றென்னை நயந்து இனிதாண்டாய். காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மரக்கணேனையும் வந்திடப் பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அளித்து வந்து எனக்கு அளித்து வந்து எனக்கு ஆவையென்று அருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெருங்கடலில் திளைத்தும் தெக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மலரவன் அறியா வானவா மலை மாது ஒரு பாகா களிப்பெலாம் மிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே கயிலை மாமலை மேவிய கடலே.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அடைக்கலப்பத்து. செழுக்கமலத்திரளன நின் சேவடி சேர்ந்து அமைந்த பழுத்த மனத்து அடியரு உள்ள கருத்தினை இழந்தே ஐயனே செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே. அருட்பெரும் கடலே அத்தனே அயன் மார்க்கு அறியுண்ணா செய்யமேனியனே அத்தனே அயன் மார்க்கு அறிவுண்ணா ஏன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் புற்றுமாய் உண்டியாய் அண்டவாணரும் பிறரும் பற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையுட்படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பரிகிலேன்.
உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே.